நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சிட்டிக்கு பக்கத்தில் நம்ம பொன்னம்மாப்பேட்டை கேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வீராணம் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவு ரோடுக்கிட்ட தாங்க வர்மா சிட்டியில் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வர்மா சிட்டியில் பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் நிறைய கட்டி குடியிருக்கிறாங்கங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. எல்லா அடிப்படை வசதியும் இருக்கக்கூடிய இடம். உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இந்த இடம் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. டைரெக்டாக உங்களை ஓனர்கிட்டே உட்கார வைப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டைரெக்டாக விலை பேச ஓனர்கிட்டே உட்கார வைப்பார். நீங்களும் ஓனரும் பார்த்தீங்கன்னா விலை பேசி முடிச்சிக்கலாங்க. இந்த இடத்தோட தகவல் பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு அகலமான தார் ரோடுங்க. மண்ண நம்ம வர்மா சிட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா ரோடும் உங்களுக்கு முப்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இங்கே மொத்த சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டோட சதுரடி நிலம் நாலாயிரம் சதுரடி நிலம். ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்க. அதுவும் வடக்கு திசைங்க, வடக்கு திசை பிளாட்டுங்க. ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் சதுரடி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்ட்ரிப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.